எபிரேயர் 12:1 முக்கியமான ஒரு ஆலோசனை கொடுக்கப்படுகிறது. அங்கே என்ன பார்க்குறோம்னா, நாம் உண்மையான ஆசீர்வாதங்களை அடைகிறதுக்கும், நித்தியத்தை நோக்கிய நம்முடைய பயணம் வெற்றிகரமாக தொடர்வதற்கும், இலக்கை நோக்கி நம்ம வேகமாக ஓடுறதுக்கும் பாரமான யாவற்றையும் தள்ளிவிடணும். அதோடு நம்மை நெருங்கி நிற்கிற பாவத்தை என்ன செய்யணும்? தள்ளிவிடணும். தள்ளிவிட்டு இயேசு கிறிஸ்து மேல் பார்வை வைத்து பொறுமையோடு நம்ம ஓடணும். ஆக பாரங்களை தள்ளணும், பாவத்தையும் தள்ளணும். ஆனால் இன்றைக்கு நம்மத்தில் இருக்கின்ற கிறிஸ்தவ சூழல்கள், இன்றைக்கு நம்மத்திலே நிலவுகிற ஆவிக்குரிய சூழல்களெல்லாம் கவனித்து பார்க்கும் பொழுது, அந்த தள்ளிவிடுகிற விஷயத்தில் பாரமானவைகளை மட்டுமல்ல, பாவமானவைகளை மட்டுமல்ல, இன்றைக்கு நம்மை நெருக்கி நிற்கிற இன்னொரு விஷயம் இருக்குது. என்னவென்னு சொன்னால், ஏராளமான கள்ள போதகர்கள், ஃபால்ஸ் டீச்சர்ஸ், பலவிதமான பலவிதமான தவறான போதனைகளோடு அவர்கள் நம்மை சூழ்ந்து நிற்கிறார்கள். அவர்கள் அவரவர்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட ஒரு போதனை உருவாக்கி கொண்டு வேதத்திலிருந்து அதற்கு ஒரு ஆதார வசனத்தை எடுத்து காண்பித்து, இதுதான் உங்களுக்கு தேவையான உபதேசம், இதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதத்திற்கு தேவையான உபதேசம் என்று கொடுக்கிற ஒரு நிலைமை காணப்படுகிற இந்த கள்ள போதகர்களையும் நாம் தள்ளிவிட்டு தான் ஓட வேண்டிய ஒரு நிலைமையில் இன்றைக்கு இருக்கிறோம். எனவே கவலைகள், பாரங்கள் இது போன்ற காரியங்களை மட்டும் தள்ளினா பத்தாது. இப்போ என்ன தள்ள வேண்டும்? பாவத்தை தள்ளினா பத்தாது, கள்ள போதனைகள், கள்ள போதகர்கள், wrong teachings and wrong teachers, இவங்களையே நம்ம புஷ் பண்ணி நம்முடைய ஓட்டத்துக்கு அவங்க தடையாக இராதபடிக்கு, உண்மையான ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு தடையாகாதபடிக்கு நாம் தள்ளிவிட்டு ஓட வேண்டும். கள்ள போதகர்கள்னா யார்? கள்ள போதகர்கள் எப்படி இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா, விசேஷமாக சில குறிப்புகளை மட்டும் சொல்ல ஒரு ஒன்று, பரிசுத்தமான தேவனுடைய வார்த்தைகளை உரிய விதமாக மக்களுக்கு பிரசங்கித்து அந்த வார்த்தைகள் மூலமாக அவர்களுக்கு ஆறுதலும் ஆதரவும் கிடைக்கணும். பரிசுத்த ஆவியின் மூலமாக நீதியும் சமாதானமும் சந்தோஷம் இவைகள் கிடைக்கிறது என்று நம்ம வாசிக்கிறோம். ரோமர் 14:17 படிக்கும் பொழுது தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சொல்லப்படுகிறது. தேவன் நம்மை ஆளுகிற பொழுது அது நீதியாக மாறும், சமாதானமாக மாறும், பரிசுத்த ஆவினால ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும். அப்போ சத்தியத்தை உரிய விதமாக போதித்து அந்த வார்த்தைகளை மக்கள் தங்களுக்குள் ஏற்றுக்கொண்டு அதனுடைய அடிப்படையில் தேவனோடு செயல்படுகிற பொழுது அவர்களுக்கு ஆறுதல் உண்டாகும். தேவன் நமக்கு ஆறுதலை தருகிற தேவன், ஆறுதலை தேவனாக இருக்கிறார். ஆனால் இன்றைக்கு போலி போதல் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கு கர்த்தர் உங்களை இவ்விதமாக ஆசீர்வதிக்க போகிறார், இந்த விதமாக உங்களுக்கு செய்ய போகிறார், இந்த விதமாக உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார், இந்த விதமாக உங்களுக்கு அதிசயம் செய்ய போகிறார் என்றெல்லாம் சொல்லி ஒரு போலியான ஆறுதலை கொடுக்கிறதை பார்க்க முடிகிறது.
அருமையானவர்களே, உங்களுக்கு அதாவது உற்சாகம் தருகிற சில வார்த்தைகளை கேட்கறதில்ல, உங்களுக்கு உண்மையான ஆறுதலையும் ஆதரவையும் கொண்டு வருவதற்கேற்ற சத்திய வார்த்தைகளை கேட்கணும். ஆனால் போலியான போதகர்கள் எப்பவுமே நமக்கு ஆறுதலான வார்த்தைகளை பேசுவாங்க, ரொம்ப கன்சோலிங்காக பேசுவாங்க, ரொம்ப கம்ஃபர்டிங்காக பேசுவாங்க. ஆனால் நமக்கு அந்த ஆறுதலும் ஆதரவும் வருவதற்கேற்ற விதமான ஆவிக்குரிய நல்ல வழிகளை காட்ட மாட்டாங்க. இவர்கள் கள்ளப்போதகர்கள். இவங்க ஆறுதல் பிரசங்கிகளாக, மனதுருக்க பிரசங்கிகளாக மக்கள் முதல் அறியப்படுவார்கள். ஆனால் இவர்கள் சத்தியத்தின் அடிப்படையை போதிக்காதனால எப்பொழுதும் ஒருவருடைய வாழ்வில் ஆறுதல் வரும், எப்பொழுதும் ஒருவருடைய வாழ்வில் ஆதரவு வரும், எப்பொழுதும் ஒருவருடைய வாழ்வில் மனதுருக்கத்தின் கிரிகள் நடக்கும். அதை சொல்லி கொடுக்காதனால these are all false teachers. இவங்க கள்ள போதல். இவர்கள் நீங்கள் தள்ளி விட்டு ஓடணும். அனுதினமும் இந்த ஆறுதல் போதனைகள், ஆறுதல் பிரசங்கங்கள், ஆறுதல் வார்த்தைகள் என்று சொல்லி தான் இன்றைக்கு அநேகரை நெருக்குகிறது. அநேகர் இதைத்தான் கேட்டு கேட்டு தற்காலிகமாக தங்களுக்குள்ள ஒரு ஆறுதலை உணர்றாங்க. தங்களுடைய வாழ்க்கையில எந்த சேஞ்சஸையும் பார்க்கல. எனவே சத்தியத்தின் அடிப்படையில் போதிக்காத இந்த போதகளை தள்ளி விட்டு ஓடணும். அது மட்டும் இல்லை, இன்னொரு கூட்டத்தினர் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவாங்க. உங்களுக்கு நம்பிக்கைக்கு எந்த வாய்ப்பு இல்லாத பொழுது கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்வார், அற்புதத்தை செய்வார் அப்படின்னு சொல்லி வேதாகமத்தினுடைய பல சம்பவங்களை சுட்டி காட்டுவாங்க. இந்த விதமாக ஆண்டவர் இவருடைய வாழ்க்கையில செய்தாரே, இந்த விதமாக யாக்கோபுக்கு செய்தார், இந்த விதமாக தாவீதுக்கு செய்தார், இந்த விதமாக யோசேப்புக்கு செய்வார், அந்த விதமாக உங்களுக்கு செய்வார், இந்த விதமாக சொல்லுவார்களே அன்றி யாக்கோபுக்கு செஞ்சது போல, தாவீதுக்கு செஞ்சது போல, ஈசாக்குக்கு செஞ்சது போல நமக்கு செய்யணும்னா அதற்கு என்ன பின்னணி வேண்டும், எந்த அடிப்படையில் அன்றைக்கு செய்தார், இன்றைக்கு எந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்வில் செய்வார் என்பது சொல்லுவதல்ல. வேதாகம மனிதருடைய வாழ்க்கையில் நடந்த காரியங்களை எல்லாம் காண்பித்து இவ்விதமாக ஆண்டவர் செயல்பட்டார், அவ்விதமாக ஆண்டவர் செயல்பட்டார் என்று சொல்லி அதுபோல உனக்கும் செய்வார் சொல்கிறார். இப்போ இந்த பிரசங்கியார் இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வார்த்தையை கொடுத்து அவங்க கேட்டதுனால அது நடந்துடுமா? அப்போ அன்றைக்கு அவர்களுடைய வாழ்விலே எந்த பின்னணியில ஆண்டவர் செயல்பட்டாரோ அது போன்ற சூழலை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அன்றைக்கு அவர்களுக்கு செய்வது போல உங்களுக்கும் செய்ய வேண்டும் என்றால் நீங்களும் இன்றைக்கு எந்த விதமாக அவருக்கு முன்பாக காணப்பட வேண்டும், எந்த விதமாக நடந்து கொள்ள வேண்டும், எந்த விதமான ஆவிக்குரிய ஆலோசனை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும். இவ்விதமாக சொல்லிக் கொடுக்காத போதகர்கள் தான் கள்ள போதகர்கள். அவர்கள் எப்பொழுதுமே உங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பார்கள். நம்பிக்கை நிறைவேறுவதற்கு எதுவான ஆவிக்குரிய அடித்தள ஆலோசனை கொடுக்க மாட்டால் அது அவர்களுக்கு தெரியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு ப்ராமிஸ், வாக்குத்தத்தம் என்னன்னு சொன்னா, தேவ பிரசன்னம் நம்மோட இருக்கணும், தேவ ஐக்கியம் நம்மோட இருக்கணும், தேவ உறவு நம்மோட இருக்கணும். இது எல்லாத்தையும் ஆண்டவர் நமக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலம் கொடுத்திருக்கிறார். அதைத்தான் 1 கொரிந்தியர் 1:9 சொல்லுகிறது, அதைத்தான் யோவான் 1:12 சொல்லுகிறது, அதைத்தான் எபேசியர் 2:19 சொல்லுகிறது. நமக்கு தேவ ஐக்கியம் கொடுக்கப்படுகிறது, தேவ உறவு கொடுக்கப்படுகிறது. இதை நம்ம அனுபவிக்கலாம். இந்த தேவ பிரசன்னமும் தேவ அனுபவமும் தான், தேவ ஐக்கியமும் தான் இந்த வாழ்வில் ஆண்டவர் நமக்கு ஆதரவாக இருந்து, ஆறுதலாக இருந்து, தைரியமாக இருந்து நமக்கு ஆசீர்வாதமான காரியங்களை செய்வார் என்பதற்கான ஒரு நிச்சயம்.
ஆனால் இன்றைக்கு பரிதாபகரமாக நிறைய போதகர்கள் வந்து மாதத்தினுடைய முதல் நாள், வருஷத்துடைய முதல் நாள் வந்து ஆண்டவர் இந்த மாதம் இல்லைன்னா இந்த வருஷம் இந்த விதமாக உங்களை ஆசீர்வதிக்க போகிறாரு, இந்த மாதம் உங்களுக்கு இப்படி இப்படி நடக்க போகுது, கடந்த மாதம் போல் இல்லாதபடி இந்த மாதம் உங்களுக்கு இப்படி இப்படி நடக்க போகுது சொல்லி அந்த வாக்குறுதி, அதான் இந்த இவர்கள் கொடுக்கிற இந்த வாக்குறுதி அடிப்படையில் தான் அவர்களுக்கு ஆசீர்வாதம் வரப்போகிறது போல் சொல்கிறார்கள். ஆனால் ஆசீர்வாதம் வரப்போகிற அடிப்படை என்ன? அவர்கள் தேவ உறவுக்குள் இருக்க வேண்டும். பிள்ளைகளானால் சுதந்திரரும் ஆமை என்று ரோமர் 8:17 சொல்லுகிறது. அப்பா பிதாவை என்று கூப்பிடப்படும்படியான புத்திர சுவிகார ஆவியை கொடுத்திருக்கிறார் என்று ரோமர் 8:15 சொல்லுகிறது. அப்போ போதகர்கள் வந்து தாங்கள் கொடுக்கிற ஒரு வாக்குறுதியின் அடிப்படையில் அல்ல அவர்களுக்கு ஆசீர்வாதம். அவர்கள் தேவ உறவில் இருந்தால் அந்த உறவே அவர்களுக்கு வாக்குறுதி. ஆண்டவர் போதுமானவராக இருப்பார். அவர்கள் தேவ பிரசன்னத்தில் இருந்தால் அதன் விளைவாக they will have the promise. என்ன ப்ராமிஸ்? அது அவருடைய வாழ்விற்கு ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். ஆண்டவர் அவர்களுக்கு போதுமானவராக இருப்பார், அவர்களை நடத்துவார், அவருடைய தேவைகளை சந்திப்பார், அவர்களுக்கு ஆண்டவர் உதவி செய்வார். மாதத்தில் துவக்கத்தில் கொடுக்கிற ஆசீர்வாத வாக்குறுதி என்பது பழைய ஏற்பாட்டு முறை. எனவே இவர்கள் தான் போலி போதகர்கள், இவர்களுடைய போலி போதனைகள். இப்படிப்பட்ட மாத வாக்கு தத்தங்களின் அடிப்படையிலே ஆசீர்வாதங்களை தேடும்படியாக அழைக்கப்படுகிற பொழுது இந்த கள்ள போதகர்களை நீங்கள் தள்ளிவிட்டு ஓடவில்லை என்றால் உண்மையான தேவ பிரசன்னம் சார்ந்த தேவ உறவு சார்ந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் அடைய மாட்டீர்கள். அதுபோல இன்றைக்கு பெரும்பாலான போதகர்கள் வந்து நம்ம ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்கு மிகப்பெரிய அடிப்படையாக அஸ்திபாரமாக காட்டுறது எதுன்னு சொன்னால் ஆஃபர்டரி, காணிக்கை கொடுக்கிறது. காணிக்கை நம்ம ஆண்டவருக்காக செய்யணும், ஊழியங்களுக்காக செய்யணும், அது வேற சாப்டர். அதற்கு நமக்கு நல் விளைவு உண்டு என்பது முக்கியமான விஷயம்தான். ஆனால் இன்றைக்கு நிறைய போதகர்கள் வந்து ஆசீர்வதிக்கப்படுவதற்கு ஒரு நிபந்தனையாக, ஆசீர்வதிக்கப்படுவதற்கு ஒரு வழியாக காட்டுறதுன்னா காணிக்கை. நீ தசவாகம் கொடுத்தா ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், நீ விதைப்பு காணிக்கை கொடுத்தா ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அதாவது உன்கிட்ட இருக்கிறத நீ வந்து விசுவாசத்தோடு விதைத்தா அதற்கு பதிலாக ஆண்டவர் செய்வார். அப்போ ஆண்டவரை எப்படி காட்டுறாங்கன்னா, ஆண்டவர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கணும், அந்த மனுஷன் என்ன பண்ணணும்னு சொன்னால் தசமபாகம் கொடுக்கணும். அந்த மனுஷன் வந்து தன்னிடத்தில் இருக்கிறத விசுவாசத்தோடு கொடுக்கணும். அப்படி கொடுத்தா ஆண்டவர் வந்து அவனை ஆசீர்வதிப்பார். ஆனால் இதுவல்ல ஆசீர்வாதமாக இருக்கிறவுடைய ஃபண்டமெண்டல். ஆசீர்வாதமாக இருக்கிறது காரணம் எபேசியர் 1:3 வசனத்தின்படி கிறிஸ்துவுக்குள் நமக்கு ஆசீர்வாதம் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கிறிஸ்துவோடு நம்ம இணைந்திருக்கணும். கிறிஸ்துவோடு இணைந்திருக்கின்ற ஒரு வாழ்க்கை தான் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. அதற்கு அப்பால தான் காணிக்கை அது இதுங்கிற காரியங்கள் எல்லாம். ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான சபைகளிலும் பெரும்பாலான சுவிசேஷ இயக்கங்களிலும் பெரும்பாலான போதகர்களும் என்ன செய்கிறார்னு சொன்னால் காணிக்கையை தான் மக்களுக்கு ஆசீர்வாதத்தினுடைய வழியாகவும் அதனுடைய அடிப்படையாக காட்டுகிறார்கள். அதனுடைய விளைவாக மக்கள் வந்து காணிக்கை கொடுக்க முன் வருகிறார்கள், விதைக்க முன் வருகிறார்கள். ஆனால் ஆசீர்வாதத்திற்கு வழி இயேசு கிறிஸ்து. அவரோடு இணைந்து அவருடைய ஐக்கியத்தில் வாழ்ந்து அவருக்கு பிரியமானதை செய்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவருடைய நோக்கத்துக்கு நேராக சென்று உலகத்தில் சாட்சியாக வாழ்ந்து நற்குணங்களினாலும் நல்ல பண்புகளினாலும் நல்வாழ்க்கையினாலும் ஆண்டவருக்கு மகிமையாக வாழ்ந்து ஆசீர்வதிக்கப்படுகிற முறையை இவர்கள் மறைமுகமாக இருட்டடிப்பு செய்கிறார்கள். இந்த விதமாக காணிக்கை கொடுத்தால் நீ ஆசீர்வதிக்கப்படுவா என்று சொல்லி அதற்கு அங்கு இங்கு என்று சொல்ல பல உதாரணங்களையும் சொல்லி காட்டுகிற இந்த போதகர்கள் தான் கள்ள போதகர்கள். காணிக்கை பற்றி பேசுகிற எல்லாரும் கள்ள போதகர் நான் சொல்ல வரவில்லை. அடிப்படை காண்பிக்காமல், ஆசீர்வாதத்தினுடைய உண்மையான வழியை காண்பிக்காம, காணிக்கையில தான் எல்லா வழியும் இருக்கிறது போல சொல்லுகிறவர்கள் கள்ள போதகர்கள். அவர்களை நீங்கள் என்ன பண்ணால் தள்ளி விட்டு தான் ஓடணும். ஏன்னா அவங்க தான் இப்போ நெருங்கி நின்று கொண்டிருக்கிறார்கள். நீ இப்படி செஞ்சால் அப்படி ஆசீர்வதிப்பார், அப்படி செஞ்சால் இப்படி ஆசீர்வதிப்பார்னு சொல்லி. எனவே பாரமான யாவற்றையும் சொல்லுகிற பொழுது பாரங்களை மட்டுமல்ல, பாவங்களை மட்டுமல்ல, இன்றைய சூழல்களில் பெரும்பாலான போதகர்கள் கள்ள போதகர்களாக நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் தள்ளிவிட்டு போகத்தகுந்த அளவிற்கு தேவனை அறிகிற அறிவில் நம்ம வளர வேண்டும். கர்த்தருடைய உண்மையான சத்தியத்தை அறிய வேண்டும். தேவனுடைய வார்த்தையை புரிந்து செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் உண்மையான இலக்கை நோக்கி செல்ல முடியும், உண்மையான தேவ நோக்கத்தை நிறைவேற்ற முடியும், உண்மையான தெய்வ ஆசீர்வாதங்களை பெற முடியும்.